ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கங்கள். இன்று குரோதி தமிழ் வருடம் தட்சிணாயனம் மார்கழி மாதம் ஆறாம் தேதி இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாதம் சனிக்கிழமை. இன்று தேய்பிறை சஷ்டி, இன்று கரிநாள், இன்று கீழ் நோக்கு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்திலிருந்து எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை ஐந்து பாஞ்சிலிருந்து ஆறு மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு வரை, மாலை ஒன்பது முப்பது பத்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணிலிருந்து பத்து முப்பது வரை, குளிகை காலை ஆறு மணிலிருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது மூணு மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு திசை, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி இருபத்தி நான்கு நிமிடங்கள். இன்றைய தேதி இன்று மாலை மூன்று பத்து வரை சஷ்டி, பின்பு சப்தமி. இன்றைய நட்சத்திரம் இன்று காலை ஆறு ஐம்பத்தி மூணு வரை மகம், பின்பு பூரம். இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று காலை ஆறு இருபத்தி மூணு வரை மரண யோகம், பின்பு காலை ஆறு ஐம்பத்தி மூணு வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை இரண்டு முப்பத்தி ரெண்டு வரை கரசை, பின்பு மாலை மூன்று பத்து வரை வனிசை, பின்பு பத்திரை. இன்றைய நேத்திரம் இன்று முழுவதும் இரண்டு கண்கள். இன்றைய ஜீவன் இன்று காலை ஆறு ஐம்பத்தி மூணு வரை உயிரற்றவை, பின்பு அரை வாழ்க்கை. இன்றைய சந்திராசிரமம் இன்று காலை ஆறு ஐம்பத்தி மூணு வரை உத்திராடம், பின்பு திருவோணம். திருவோணம் நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம். கொஞ்சம் பேச்சுக்கள் செயலில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய ராசி பலனாக முதல் ராசியாகிய மேஷ ராசி என்பது பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களுடைய உத்தியோக நிர்வாகத்தில் கொஞ்சம் உங்களுடைய திறமையை நீங்கள் கா வெளிப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் அமைவது. உங்களுக்கு உங்களுக்கு எதிராக உங்களை விட்டு விலகிச் சென்றவங்களாம் மீண்டும் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்போகுது. உங்களுக்கு தவறி போன சில ஏதாவது ஆர்டரு, வேலை வாய்ப்பு, சில விஷயங்கள்லாம் மீண்டும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக் கொள்ளுங்க. நீங்கள் மனைவியிடம் கொஞ்சம் சிறு தூரம் பயணங்கள் சென்றுவதற்கான ஒரு வாய்ப்புலாம் இருக்குது. கோவிலுக்கோ அல்லது ஒரு உறவினரோட நிகழ்ச்சிக்கு போயிடக்கூடிய வாய்ப்புலாம் இருக்குது. கூட்டாளி வழியில் கொஞ்சம் ஒத்து ஒத்துழைப்பு கிடைக்கிற சூழல் ஏற்பட போகுது. உங்களுக்கு ஒவ்வொரு காரியத்திலும் கொஞ்சம் சுறுசுறுப்பாக வேகத்தோடு செயல்படக்கூடிய ஒரு நபராக நீங்கள் இருக்க போகிறீங்க. நீங்கள் மற்றபடி ஒரு சாந்தம் வேண்டிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை நிறம்.
ரிஷபராசி ஒன்று பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களுடைய வியாபார பணியில் ஒரு புதுமையான சூழல் ஏற்பட போது உங்களுக்கு. உயர்கல்வி தொடர்பான சில குழப்பங்கள்லாம் ஏற்பட்டு நீங்கக்கூடிய காலகட்டமாக அமையுது உங்களுக்கு. கொஞ்சம் சமூக பணி கொஞ்சம் பொறுப்போடு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா நல்ல ஒரு மேன்மை ஏற்படக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. இந்த வாசனை திரவியங்கள் மீது கொஞ்சம் ஆர்வம் அதிகக்கூடிய நாளாக இருக்க போகுது உங்களுக்கு. என்ன நினச்சி அந்த எண்ணியதை வெளிப்படுத்துவதில் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. நினச்சதெல்லாம் பேசாத, நினச்சதை செய்யாதீங்க. அது என்ன நினைப்பாங்க, அது எப்படி முடியும்னு கொஞ்சம் யோசித்து அதை நீங்கள் பேசுவதோ செயல்படுத்துவது நல்லது உங்களுக்கு. வெளியூர் பணி சார்ந்து கொஞ்சம் வெளியூர் பயணங்கள்லாம் கொஞ்சம் போகக்கூடிய ஒரு எண்ணங்கள் தோன்றலாம். அந்த போயிட்டு வாங்க, அந்த சிந்தனைகள்லாம் போயிட்டு வாங்க. போனீங்கன்னா அதோட ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்க போகுது உங்களுக்கு. உடன் இருப்போம்னா கொஞ்சம் ஒரு மாறுபட்ட அனுபவம் கிடைக்க போகுது. கூட இருக்கனால வித்தியாசமான அனுபவத்தை நீங்கள் பெற போகிறீங்க நீங்கள். மற்றபடி ஒரு வெற்றி நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் சில்வர் நிறம். மிதுனராசி என்று பார்த்தா உங்களுக்கு இன்று சாமர்த்தியமாக எந்த விஷயமாக இருந்தாலும் சாமர்த்தியமாக செயல்பட்டு நீங்கள் நினச்சதை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு நபராக இருக்கீங்க நீங்கள். அதில் உங்களுடைய திறமையை நீங்கள் கண்டிப்பாக போட போகிறீங்க. உங்களுடைய உழைப்பை நீங்கள் அதில் காமிக்க போகிறீங்க நீங்கள். உங்களுடைய ரசனையிலெல்லாம் கொஞ்சம் ஒரு மாற்றம் ஏற்பட போகுது உங்களுக்கு. எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு திட்டமிட்டு நீங்கள் பணிகளை நிறைவேற்ற ஒரு வல்லவர் நீங்கள். மற்றவருடைய கருத்துக்களை கொஞ்சம் குறை சொல்லி குறைத்து கொள்ளுங்க. உங்களால் எல்லாம் முடியும் தான். ஆனால் மற்றவங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கொஞ்சம் குறை கூறுவதை தவிர்ப்பு நல்லது உங்களுக்கு. உடன் பிறந்த ஒரு ஆதாயத்தை அடைய போகிறீங்க நீங்கள். இந்த பாக பிரிவினில் கொஞ்சம் ஒரு எதிர்பார்த்த ஒரு எதிர்பார்ப்பு நிறைவேறக்கூடிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. கொஞ்சம் மனை விருத்திக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது, முயற்சி பண்ணுங்கள். ஏதாவது இடம் வாங்கணும்னா அதில் வாய்ப்பு இருக்குது, முயற்சி பண்ணால் கண்டிப்பாக நிறைவேற போகுது உங்களுக்கு. மற்றபடி ஒரு விருத்தி நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நிற நிறம். கடகராசி வந்து பார்த்தா உங்களுக்கு இன்று நீங்கள் எதிர்பார்த்த சில உதவிகள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைப்போது உங்களுக்கு. வியாபாரத்தை கொஞ்சம் முதலீடு செய்வதெல்லாம் கொஞ்சம் அதிகரிக்க போகிறீங்க நீங்கள். உங்களுடைய பணி நிமித்தமான விஷயங்கள் கொஞ்சம் புதிய வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது உங்களுக்கு. உங்களுடைய அனுபவ பேச்சால் உங்களுக்கு ஒரு மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய காலகட்டம் அமைகிறது உங்களுக்கு. எல்லாத்துலேயும் கொஞ்சம் உற்சாகத்தோடு ரொம்ப ஆர்வமாக கலந்து கொள்ளக்கூடிய நபராக இருக்க போகிறீங்க நீங்கள். உங்களுடைய குழந்தை சார்ந்த விஷயங்களில் நல்ல ஒரு அனுகூலம் ஏற்படக்கூடிய ஒரு நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. இந்த கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமையுது உங்களுக்கு. மற்றபடி ஒரு லாபம் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம்.
சிம்மராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று உங்கள் மனசில் இருந்த சில குழப்பங்கள்லாம் நீங்கி ஒரு தெளிவாக முடிவெடுக்கக்கூடிய, தெளிவாக பேசக்கூடிய ஒரு நாளாக இருக்க போது உங்களுக்கு இன்று. இந்த இணையம் சார்ந்த துறையில் இருக்கலாம் ஒரு புதிய அனுபவத்தை கண்டிப்பாக பார்க்க போகிறீங்க. நீங்கள் உடன் பிறந்த வேலை கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்வது நல்லது, கொஞ்சம் பார்த்துங்க. எழுத்து சார்ந்த துறையில் உள்ள அன்பர்கள் நல்லா உங்கள் திறமையை காட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு பிரகாசமாக உங்களுக்கு. சேமிப்பு தொட தொடர்பான எண்ணங்கள்லாம் அதிகரிக்க போது உங்களுக்கு. புதிய விஷயங்களை கொஞ்சம் ஆர்வம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகும். ஆன்மீக காரியங்களில் கொஞ்சம் ஈடுபாடெலாம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் அமைப்பது உங்களுக்கு. மற்றபடி ஒரு உயர்வு நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம். கன்னிராசி என்று பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களுடைய இந்த சுபகாரியம் தொடர்பான விஷயங்களில் சுப விரயங்கள் நீங்கள் சந்திக்க போகிறீங்க. நீங்கள் அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. கையில் இருக்க சேமிப்புலாம் கொஞ்சம் அதுக்காக எடுத்து செல்லக்கூடிய ஒரு காலகட்டம் ஏற்பட போகுது உங்களுக்கு. வெளி வட்டாரத்தை கொஞ்சம் விவேகத்தோடு பேசுவது, பழகுவது, செயல்படுவது நல்லது உங்களுக்கு. உங்களுடைய பயணங்கள் நல்ல ஒரு முன்னேற்றம், எதுக்காக ஒரு பயணத்தை மிறந்த பயணத்துக்கான ஒரு வெற்றி, அதுக்கான ஒரு லாபமும் கண்டிப்பாக நீங்கள் அடைய போகிறீங்க. நீங்கள் சமூக பணியில் கொஞ்சம் அலைச்சலும் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக தான் உங்களுக்கு அமையப்போகுது உங்களுக்கு. மற்றபடி கொஞ்சம் தாழ்வு மனப்பான் இல்லாமல் நீங்கள் செயல்பட்டாலே ஒரு விஷயம் நல்ல விஷயம் நீங்கள் சாதிக்க முடியும் உங்களுக்கு. உங்களுடைய கடன் தொடர்பான பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சம் முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாக அமையுது உங்களுக்கு. நீண்ட நேரம் கண் விழித்து வாகனம் ஓட்டுவதோ வேலை செய்வதோ கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது உங்களுக்கு. மற்றபடி உங்களுடைய முயற்சிகள்லாம் நல்ல ஒரு மேம்படக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். துலாம் ராசி அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று இந்த புதிய புதிய பொருட்கள் வாங்குவதான எண்ணங்கள் நிறைவேறுப்பது உங்களுக்கு. மனதில் கொஞ்சம் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் அமைகிறதுனால தைரியமாக நீங்கள் உன்னுடைய நம்பிக்கையோடு எது விஷயம் நீங்கள் செஞ்சு முடிக்கக்கூடிய நபராக இருக்க போகிறீங்க. நீங்கள் உங்களுக்கு உங்களுடைய தாய் வழி உறவிட கொஞ்சம் சூழ்நிலைக்கேற்ப கொஞ்சம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது உங்களுக்கு. இறை வழிபாட்டில் கொஞ்சம் மனசு போகும். அதனால் கோயிலுக்கு போகிற வாய்ப்பு இருந்தால் நீங்கள் போயிட்டு வாங்க. நீங்கள் உங்களுடைய ஆபரணம் மீது முதல்ல அதிகரிக்க போது தங்க தான் நகை ஆபரணங்கள் வாங்கினா அதுக்கான முதல்ல அதிகரிக்க போது உங்கள் திறமைகள்லாம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமையுது உங்களுக்கு. மற்றபடி ஒரு யோகம் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் அடர் நில நிறம். விருச்சிக ராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களுக்கு இந்த விவசாய பணியில் உள்ள அளவு ஒரு மேன்மை, விவசாயிகளுக்கு நல்ல ஒரு மேன்மையான சில விஷயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. விலகிச் செல்வது பற்றிய ஒரு எண்ணங்கள் அதிகரிக்க போய் நம்ம விட்டு போயிட்டாங்கன்னு சில எண்ணங்கள் அதிகரிப்பது உங்களுக்கு. பிற மொழி பேசக்கூடிய மக்களால் ஒரு ஆதாயத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்க்க போகிறீங்க. அது மனசுக்கு ஒரு புதியமாக ஒரு தன்னம்பிக்கைலாம் உருவாக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது உங்களுக்கு. இந்த தூர தேச பயணங்கள்லாம் கொஞ்சம் நிறைவேறக்கூடிய நாள் அமைது. வெளியூர் போ வெளிநாட்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணால் அந்த முயற்சி கண்டிப்பாக நிறைவேறப்போகுது உங்களுக்கு. அரசு வழியில் கொஞ்சம் மறைமுகமான ஒத்துழைப்புகள்லாம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைகிறது. மற்றபடி ஒரு பரிவு வேண்டிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம்.
தனுசு ராசின்னு பார்த்தா உங்களுக்கு வந்து உங்களுடைய இந்த ஆன்மீக பயணம் மேற்கொள்கிற வாய்ப்புகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதனால் இங்கே வழிபாத்தலங்கள் வெளியே வெளியே அது ஸ்டேட்டு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்தால் போய்ட்டு அந்த ஆன்மீக தலத்தை நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அதுக்கான வாய்ப்பெல்லாம் பிரகாசமாக உங்களுக்கு. உங்களுடைய உயர்கல்வி தொடர்பான செயல்பாடில் ஒரு தெளிவு பிறக்க, இதுதான் படிக்கணும், இங்கே தான் படிக்கணும் அப்படி மாதிரி ஒரு தெளிவான சில முடிவுகளை எடுக்க போகிறீங்க. நீங்கள் வெளிவாட்டால் புது புது அனுபவங்களை நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய காலகட்டமாக அமைப்பது உங்களுக்கு. வியாபார பலனை கொஞ்சம் பொறுமையாக இருப்பது நல்லது. பொறுமையாக இருந்தால் நிறைய விஷயம் நீங்கள் சாதிக்க முடியும். நீங்கள் உங்களுடைய திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்தி உங்களுடைய பாராட்டுதலை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக அமையுது உங்களுக்கு. மற்றபடி இந்த கணவன் மனைவிக்குள்ளே இருந்த வேறுபாடு நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாகும். ஒரு கீர்த்தி நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். மகர ராசின்னு பார்த்தவங்களுக்கு என்று உங்களுடைய சிந்தனை போக்கில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சிந்தனையை தேவை தேவைப்பட்ட சிந்தனையினால் பெரிய மன வருத்தமாக கஷ்டப்படாதீங்க. கொஞ்சம் கவனமான சிந்தனையாக இருங்க. நீங்கள் உங்களுடைய சமூக பணியில் கொஞ்சம் பொறுமையாக செயல்படுறது நல்லது உங்களுக்கு. உங்களுடைய உறவினர்களுக்கும் கொஞ்சம் சூழ்நிலைக்கு ஏற்ப கொஞ்சம் அனுசரித்து செல்லக்கூடிய காலகட்டம் அமைது. கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. அதே சமயத்தில் சில குழப்பங்கள்லாம் அவங்க சிந்தனை சில குழப்பங்கள்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டமாகுது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. மாணவருக்கு கொஞ்சம் நினைவாற்றலில் கொஞ்சம் மந்தத்தன்மை ஏற்பட போகுது உங்களுக்கு. அதனால் மாணவர்களில் கொஞ்சம் அதிக கவனத்தை செலுத்தக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. உங்களுடைய பயணம் தொடர்பான செயலில் கொஞ்சம் காலதாமதம் ஏற்படக்கூடிய நிலை ஏற்பட போகுது. மற்றபடி ஒரு அமைதி வேண்டிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் வெண் சாம்பல் நிறம். கும்பராசி பார்த்தவங்களுக்கு என்று கணவன் மனைவிக்கு இடையே கொஞ்சம் ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள்லாம் உங்களுக்கு கைவிடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிலை ஏற்பட போகுது. மற்றபடி உங்கள் இந்த உயர் அதிகார வெளியாளர் ஒத்துழைப்புலாம் ஏற்படக்கூடிய நிலையம். வெளியூர் பயணத்தை கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. வெளியூர் போகக்கூடிய நேர நிலை ஏற்பட்டால் கொஞ்சம் இந்த பயணம் தேவையான கொஞ்சம் யோசித்து செயல்பட நல்லது உங்களுக்கு. மறுபடியும் இந்த கூட்டு வியாபாரத்தால் ஒரு முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க. நீங்கள் வர்த்தக பண்ண ஒரு சாதகமான சூழ்நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. போட்டி தேர்வுகளில் கொஞ்சம் எதிர்பார்த்த முடிவில் கிடைக்கக்கூடிய அற்புதம் ஒரு நாளாக அமையுது உங்களுக்கு. மற்றபடி ஒரு நட்பு நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மீனராசி பார்த்தவங்களுக்கு வந்து உடைய வழக்கு விஷயங்களில் கொஞ்சம் ஒரு பொறுமையாக இருங்க. ரொம்ப வேகமாக காமிக்காதீங்க, அது தானாக முடியும். மாணவர்களுக்கு கொஞ்சம் மறதி சம்பந்தமான சில பிரச்சனை கொஞ்சம் குறைய குறைய போகுது உங்களுக்கு. பணி பொறுப்புகள்லாம் கொஞ்சம் நேரம் தவறி சில விஷயங்களை நீங்கள் முடிக்க வேண்டிய காலகட்டம் வந்து அதிகமான நேரத்தை எடுத்து முடிக்க வேண்டிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. உங்களுடைய வாகன பயணங்களை கொஞ்சம் நிதானமாக சே பயணம் செஞ்சு நல்லது உங்களுக்கு. கொஞ்சம் வேகம்லாம் வேண்டாம், கொஞ்சம் கவனமாக போகணுங்க. எடுத்து செல்லக்கூடிய உடைமையிலும் கொஞ்சம் பத்திரமா பார்த்துங்க. வெளியூர் போகிற பயணத்தில் கொஞ்சம் நீங்கள் எடுத்து செல்லக்கூடிய டாக்குமெண்ட்டு, ஏதாவது விலை உயர்ந்த பொருட்கள், முக்கியமான பொருள்லாம் கொஞ்சம் மிக கவனமாக நீங்கள் பார்த்துக்கொள்வது நல்லது. உங்களுக்கு திடீர் சரி செய்தியெல்லாம் உங்களுக்கு வரும். அந்த திடீர் செய்திகள் மூலம் கொஞ்சம் அலைச்சலும் ஏற்படலாம், கொஞ்சம் கவனமாக இருங்க. மறுபடியும் இந்த சமூக பணி எல்லோரும் ஒத்துழைப்பெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. ஒரு மேன்மை நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். அனைத்து ராசி அன்புகளுக்கும் இந்த நாள் ஒரு இனிய நாளாகும், ஒரு வெற்றி நாளாக அமைய ஆண்ட வேண்டிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.